வணக்கம். கம்பரும் அவர் எழுதிய கம்பராமாயணமும். கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். காலம் பன்னெண்டாம் நூற்றாண்டு. தந்தையர் ஆதித்யன். ஆதரித்தவர் இவரை சடையப்ப வள்ளர். அவரை பற்றி கம்பர் ஆயிரம் பாடலுக்கு ஒரு முறை புகழ்ந்துள்ளார். கம்பர் எழுதிய ராமாயணம் கம்பராமாயணம். மூல நூல் வந்து வடமொழியில் வால்மீகி எழுதிய ராமாயணம். அதை தழுவினால இது வழிநூல்னு சொல்கிறாங்க. இந்த கம்பராமாயணத்துக்கு கம்பர் இட்ட பெயர் ராம அவதாரம். நூல்கள் அவர் எழுதிய கம்பர் பற்றி பார்க்கலாம். ராம அவதாரம் அல்லது கம்பராமாயணம், திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏறு எழுபது, சிலை எழுபது. கம்பராமாயணத்தில் மொத்தம் காண்டங்கள் ஆறு. பாலகாண்டம், அயோத்திய காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். கம்பர் இரண்டாம் குலோத்துங்க சோழனின் அரசவை புலவர். கம்பராமாயணத்தில் அனகன் என்ற சொல் ராமபெருமானை குறிக்கும். சிருங்கி பேரம் நகரில் வாழும் தலைவன் குகன். கும்பகர்ணன் எழுப்பும் காட்சி எதை ஒத்த சத்தம்? உலக்கையால் மாறி மாறி அடிக்கும் சத்தம். கம்பர் எழுதாத காண்டம் எதுனா உத்தரகாண்டம். உத்தரகாண்டத்தை எழுதியவர் ஒட்டக்கூத்தர். கம்பராமாயணத்தில் ஆயிரம் அம்பிக்கு நாயகன் யாருன்னு கேட்டால் குகன். மையோ மரகதமோ மறிக்கடலோ மழை மகிழோ என பாடியவரும் கம்பர். ஏழமை வேடனறந்தல் ரெண்டனை யாசரோ என கூறியவர் குகன். கல்வியில் பெரியவர் என கவி சக்கரவர்த்தி என போற்றப்படுவர் கம்பர். யாமறிந்த மொழிகளிலே கம்பரை போல் இனிதென்பு காண்போம் என கூறியவர் மகாகவி பாரதியார். தமிழுக்கு கதி இருவர் என திருமண செல்வ கேசவராய முதலியார் குறிப்பிட்டுள்ள இருவர் பெயர் என்ன? திருவள்ளுவர் ஒன்று, கம்பர். உலகில் நாகரிகம் முற்றிலும் அழிந்துவிட்டாலும் திருக்குறளும் கம்பரின் காவியம் இருந்துவிட்டால் மீண்டும் புதுப்பித்து விடலாம் என கூறியவர் டாக்டர் கால்டுவெல். உழவர் ஏறெடுக்கும் கோலே அரசர் வழிநடத்தும் செங்கோல் என கூறியவர் கவி சக்கரவர்த்தி கம்பர். கம்பர் ராமாயணத்தில் அயோத்திய காண்டத்தில் உள்ள படங்கள் எண்ணிக்கை பதிமூன்று. கம்பரால் பண்ணவன் என கூற குறிப்பிடப்படுவர் லட்சுமணன். அகன் அமர் காதலி ஐயன் நின்னோடும் எழுவர் என ராமபிரான் யாரிடம் கூறினார்? வீடணன். துன்பம் வரும்போது அடுத்தடுத்து இன்பமும் தோன்றுவது இயற்கை என கூறும் நூல் கம்பராமாயணம். தாதுகு சோலைதோறும் செண்பக சோலைதோறும் இவ்வடியில் தாது என்பதன் பொருள் மகரந்தம். அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம் என யார் யாரிடம் கூறினார்னா ராமபிரான் குகனிடம் கூறினார். ஓர் அணுவினை சதக்கூறிட்ட கோயினும் உளன் என பாடியவர் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். என்றும் உள தென்தமிழ் என பாடியவர் கம்பர். தெரிதர கொணர்ந்தால் என்றால் அமிர்தினும் சீர்த்தவன்று இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். குறிப்பினால் உணரும் கொள்கையான் ராமபிரான். கற்பினும் பெயரை தோன்றும் களி நடம்புரிய கண்டேன். இந்த வரி யாரை குறிப்பிடுனா சீதை அல்லது சீதாதேவி. கம்பர் சொன்ன வண்ணங்கள் தொண்ணூத்தாறு. கம்பராமாயணத்தின் உட்புரை என்னவென்று அழைப்பனா காதை. ராமாயணத்தில் சுந்தரன் என்ற பெயர் கொண்டவர் ஜெய் அனுமான். தமிழுக்கு கதி என போற்றப்படும் இரண்டு நூல்கள் கம்பராமாயணம், திருக்குறளும். கம்பர் யாரோட அரசவையில் அரசவை புலவராக இருந்தால் இரண்டாம் குலோத்துங்க சோழன். மலை உருவி மர்ம மரம் உருவி மண் உருவிற்று ஒரு வாளி இந்த வரி இடம்பெற்ற நூல் கம்பராமாயணம். துடியன் நாயினன் தோல் செருப்பு அர்த்தப்பேர் அடியன் செறிந்த தன்ன நிறுத்தினான் இந்த வரியில் இடம்பெற்றவர் யாருன்னா இதுக்கு இந்த வரிக்குரியவர் குகன்.
கம்பராமாயணத்தில் குகப்படலத்தின் வேறு பெயர் கங்கை படலம். கம்பன் இசைத்த கவி எல்லாம் நான் என்று பெருமைப்படுவர் பாரதியார். சமகாலத்தவர்கள் கம்பருக்கு ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி, ஔவையார் என்று சொல்லப்படுகிறது. இவர் விருத்தப்பாவிலே பாடுவதில் வல்லவர் கம்பர். செய்நன்றி மறவா இயல்பினர். கம்பன் வீட்டு கற்றுத்தெரியும் கவிபாடு என்ற அளவுக்கு புகழ் பெற்றவர். பெருங்காப்பியத்திற்கு உரிய இலக்கணத்தை முழுமையாக கம்பராமாயணம் பெற்றது. பொருள், அணி, நடை போன்றவற்றால் சிறந்தது. குகப்படலம் இதில் ஏழாவது படலமாகும். கம்பர் கம்பி நிலத்தில் கையை கொம்பை வைத்து கொண்டிருந்தால் கம்பர் என பெயர் பெற்றார் என்றும், காளி கோயிலில் அவர் வளர்ந்தார் என்றும் சொல்லப்படுவது. உழச்சர் இனத்தை சார்ந்தவர் என்றும் ஒரு சாரர் சொல்கிறார்கள். கம்பரின் மகன் அம்பிகாவதி சோழ மன்னனின் பெண்ணை காதலித்ததாக, அதனால் சோழ மன்னன் அவருடைய மகனை கொன்றதாகவும் ஒரு சாரர் சொல்கிறார்கள். கம்பரை வள்ளி என்ற தாசி காதலித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் கம்பர் வேறொரு பெண்ணை காதலித்தார். ஆனால் அந்த பெண் கம்பரை காதலிக்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் கம்பருடைய சிறப்புகள். தமிழுக்கு உரியான கவி சக்கரவர்த்தி. முந்தைய ஆண்டு வினாக்கள் அனைத்தையும் தொகுத்து கொடுத்துள்ளேன். கம்பரை பற்றி ராமாயணத்தை பற்றியும் தொகுத்து கொடுத்துள்ளேன். பிடித்தால் ஒரு லைக் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.